சார் வேணாம் சார், நான் பேசிக்கிறேன். இல்லைப்பா, அவங்க ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கொடுங்க, இல்லைன்னா நம்பர் கொடுங்க. சார் நான் என் தங்கச்சியை செம்மையாக திட்டிட்டேன் சார். அந்த பிள்ளையை திட்டிட்டு தான் நான் இவங்களை கூட்டிகிட்டே வந்தேன் சார். நீங்கள் எதுவும் பேச வேணாம், பேசினா அந்த பிள்ளை ஏதாவது நினச்சிக்கும் சார். அதுக்காக என் பொண்ணு அலறதை பார்த்தீங்களா? பார்த்தீங்களாப்பா? எல்லாமே தெரிஞ்சு தானே மேரேஜ் ஆச்சு, தெரியாம ஏதோ ஆச்சா? நாங்கள் எதுவும் உங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டோமா? சொல்லு தம்பி, சொல்லு. எல்லாம் புரியுது சார், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சுபா என்ன நினச்சிச்சின்னு எனக்கு தெரியாது சார். என்ன நினச்சிச்சின்னு தெரியாமல் அது பேசிகிட்டு இருக்கு சார். நான் என்ன சார் பண்ணேன்? நானும் தான் செம்மையாக திட்டினேன், ஏன் சுபா இப்படி பேசுகிறேன்னு. அந்த பிள்ளை பேசுனதுக்கு நான் என்ன சார் பண்ணுவேன்? உன் தங்கச்சிக்கு முன்னாடியே விஷயம் தெரியும் தானேப்பா? தெரியும் தான் சார், நான் முன்னாடியே சொல்லிட்டே இருந்தேன். முன்னாடியே சொல்லியும் ஏன்பா தம்பி குத்தி குத்தி காட்டிட்டு இருக்கணும்? சும்மா சும்மா தெரிஞ்ச விஷயம் தானே. அந்த பிள்ளைக்கு ஏதோ பிடிக்கல சார். நம்ம அண்ணனுக்கு இப்படி ஒரு பொண்ணான்னு அது மைண்ட் செட்டில் முடிவு பண்ணிருச்சு. அதனால தான் எதையாவது சொல்லிட்டே இருக்கணும்னு அந்த பிள்ளைக்கு தோணுது சார். அஞ்சுவை பார்த்தா அதுக்காக அது அப்படி நடந்துக்குது. போக போக எல்லாமே சரியாகிடும் சார். எங்கே சரியாகுதோ? நான் கொஞ்சம் அந்த பொண்ணுகிட்ட பேசினா சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன். ஆனால் ஏன் தம்பி கொடுக்க மாட்டேங்கிறீங்க ஃபோன் நம்பர்? கொஞ்சம் நீங்கள் ஃபோன் பண்ணியாவது கொடுங்களேன், நான் பேசணும். கொஞ்சம் பேசுனா எனக்கு சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன். ஃபோன் பண்ணி த கொடுங்க தம்பி.
அப்பா பரவாயில்லப்பா, வேண்டாம். நம்மளால எதுக்கு அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துட்டு? பரவாயில்ல, வேண்டாம் விடுங்கப்பா.
இல்லைம்மா, அந்த பொண்ணுக்கிட்ட இப்போவே நம்ம வான் பண்ணிடணும். இல்லைன்னா சும்மா உன்னைய டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கும் ஏதாவது சொல்லிட்டு. தேவையா நமக்கு சொல்லு? இப்போவே நம்ம வான் பண்ணி பேசிட்டோன்னு வையேன், பிரச்சனை இல்லைல்ல. என்னம்மா நான் சொல்கிறது?
எல்லாம் ஓகே தான்ப்பா, இல்லைன்னு சொல்லலை. நம்மளால எதுக்கு பிரச்சனை? அப்புறம் அவங்க அண்ணன் தங்கச்சிக்குள்ள ஏதாவது சண்டை வரும், அப்புறம் நம்மளால அவங்க பிரியிற மாதிரி ஆயிடும். அதுக்கு தான் வேண்டான்னு சொல்கிறேன்.
ஏதோ நீ சொல்றதுக்காக சரின்னு சொல்லி விட்டு போறேன். சரி சரி சாப்பிடுங்க. சரவணன் தம்பி, ஏதாவது நான் பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்கப்பா. சரி சாப்பிடுங்க. இல்லை சார், தங்கச்சி வீட்டில் நிறைய வெரைட்டி அது இதுன்னு செஞ்சு வச்சுருந்தேன் சார். நான் சாப்பிட்டுட்டே ஃபுல்லாக, அதனால எனக்கு இப்போ வேண்டாம். நான் ஆஃபீஸ் கிளம்பணும் சார். ஏன் இத்தனை நாள் லீவ் போட்ட நீங்கள் இன்னைக்கு ஒரு நாளைக்கு லீவ் போடக்கூடாதா? இன்னைக்கு அப்படியே ஆஃபீஸ் போயே தான் ஆகணுமா? சொல்லுப்பா. சார் நிஜமாவே போய் தான் சார் ஆகணும். எனக்கு இன்னைக்கு வேற வழி தெரியல சார், நான் போய் தான் ஆகணும். ஏதோ சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்காக இவ்வளோதும் சமைச்சு வச்சும் சாப்பிட முடியாதுன்னு சொல்லி அங்கே போயிட்டு இருக்கீங்க. பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க. சார் நீங்கள் அஞ்சு கிட்ட வேணா கேளுங்க சார், அவங்களுக்கே தெரியும். நான் ஃபுல்லாக சாப்பிட்டேன் சார்.
அப்புறம் எப்படி சார் நான் இங்கே சாப்பிட முடியும் சொல்லுங்கள்? அதனால தான் நான் வேண்டான்னு சொல்கிறேன். ஆனால் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. ஏன்பா அதுக்காக இவ்வளவும் நாங்கள் சமைச்சு ரெடியாக வச்சுருக்கோம் சொல்லுங்கள். அங்கே நீங்கள் லைட்டாக சாப்பிட வேண்டியதானே? எப்படியும் காலையிலே கொஞ்சம் லே- முன்னாடியே போயிருப்பீங்க, காலை சாப்பாடு சாப்பிட்ருப்பீங்க. மதியத்துக்கு இங்கே வந்து சாப்பிடணும்னு தோணாதா உங்களுக்கு? இவ்வளோ செஞ்சு வச்சுட்டு இப்போ என்னமோ ஆஃபீஸ் போகிறேன்னா என்ன தம்பி அர்த்தம் இது? சார் ஒன்றும் இல்லை சார், நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்து வேணா சாப்பிட்றேன். ஏதோ உங்கள் பேச்சு வர வர சரியில்லைப்பா. முன்னாடிலாம் நீங்கள் அப்படி கிடையவே கிடையாது. இப்போ என்னமோ ஒரு மாதிரி தான் நீங்கள் பேசுகிறீங்க. சார் நிஜமாக கிடையாது சார். நீங்களா இதெல்லாம் நினச்சிட்டா நான் ஒன்றுமே பண்ண முடியாது சார்.
விடுங்கங்க, அந்த பையன் சாப்பிட்டு வந்துட்டேன்னு சொல்லும்போது சும்மா சாப்பிட சாப்பிடுனா எப்படி அந்த பையன் சாப்பிடும்?
சரஸ்வதி, உனக்கு தெரியாது, அந்த பையன் என்னமோ வேணும்னே பண்ணுற மாதிரி இருக்கு எனக்கு. என் தங்கச்சி அங்கே நிறைய வெரைட்டி செஞ்சு வச்சுட்டா சார். அதனால அதெல்லாம் சாப்பிட்டு முடிக்கவே ரொம்ப இதாயிடுச்சு சார். நான் இங்கே எப்படி சாப்பிடுவேன் நீங்களே நினச்சி பாருங்க. சரி ஓகே, நான் இப்படி சாப்பிடணும் அவ்வளோதானே, நான் வேணா ட்ரை பண்ணுறேன் சார். இப்போ ட்ரை பண்ணுறதுக்கெலாம் உன்னை எங்கே நான் கூப்பிடவே கிடையாது சரியா? ஆனால் உன் தங்கச்சி வீட்டுக்கு என் பொண்ணை கூட்டிகிட்டு போய் அந்த பிள்ளைக்கு நல்ல மரியாதை கொடுத்துட்டீங்க தம்பி, போதும். ரொம்ப சந்தோஷமா இருக்கும் உங்களை நினச்சாவே. சார் திரும்பவும் சொல்கிறேன், என்ன எதுவும் நீங்கள் தப்பாக நினைக்கிறதுக்கு வேலையே இல்லை சார். என் தங்கச்சி பண்ணதுக்கு நான் ஒன்றுமே பண்ண முடியாது சார். நான் மட்டும் என் பொண்ணை பேசும்போது நேரில் இருந்தேன்னா, தங்கச்சியாக இருந்தேன்னா யாராக இருந்தேன் நான் பார்த்துருக்க மாட்டேன் தம்பி. உங்களுக்கு மேலே எனக்கு கோவம் அவ்வளோ வந்துச்சு சார், என்ன பண்ணுறது?
சரி அஞ்சி, மாப்பிள்ளைகிட்ட சொல்லி அனுப்பி வை. போயிட்டு நம்ம வீட்டுக்கே வர சொல்லு. சாப்பாடெல்லாம் சாப்பிடாம வேற போறேங்கிறாரு. ஆ சரிம்மா. ஏங்க நைட்டுக்கு நம்ம வீட்டுக்கு இங்கே சாப்பிட வந்துடுறீங்களா?
ஆ சரி வரேன். நீ எதுவும் சுபா நினச்சதை எதுவும் நினச்சி அழாதீங்க.
இல்லைங்க, அதை நினச்சி நான் ஒன்றும் அழலை.
ஆ சரி அஞ்சு, கண்டிப்பாக இங்கே தான் வருவேன், ஃபீல் பண்ணாமல் இருங்க.
ஆ சரிங்க. ஏண்டி உண்மையாவே அவள் அப்படி தான் பேசினாளா? என்னம்மா அப்படி சொல்கிற? உண்மையாவே அப்படியே பேசினாளாவா? கொஞ்சம் நெஞ்சதெல்லாம் பேசலம்மா, ஓவராக பேசுச்சு தெரியுமா? எல்லாரும் காரி துப்ப போகிறாங்க அப்படி இப்படின்னு ஓஹோ ஆகும்னு அவ்வளோ பேசி பேசுதுமா. அதுதான் கஷ்டமாக இருக்குது.
இந்த பையன் நிஜமா அந்த பிள்ளைய திட்டினாராம்மா?
ஆ ஏன் கண்ணு முன்னாடியே திட்டினாருதாம்மா. ஆனாப்பா அவங்க யார் பேச்சையும் கேட்கவே மாட்டாங்க போலப்பா. அவங்க அண்ணனாக இருந்தானே தம்பியாக இருந்தானே அவங்க பேச்சே கேட்க மாட்டாங்க போல.
அந்த பிள்ளை பார்த்தா அப்படிதான் நினைக்கிறேன்.
அஞ்சு நீ அங்கே சாப்பிட்டியாம்மா? இல்லைம்மா, சாப்பிட உட்காரும் போதே அவங்க ஏதேதோ பேசிட்டாங்க. அப்போவே மனசு ரொம்ப கஷ்டமாயிட்டு அதனால் எழுந்து நான் ரூமுக்கு ரூமுக்கு போயிட்டேம்மா. சாப்பிடலை இன்னும். வரும்போது ஒரு வார்த்தை சாப்பிட்றியா அஞ்சுன்னு கூட அவங்க கேட்கலம்மா என்ன. நான் சாப்பிடலன்னு தெரியும், ஆனால் அவங்க ஒரு வார்த்தை கூட என்ன கேட்கவே இல்லை. அவங்க என்ன கேட்குறது உன்னையா? இங்கே பாரு, அப்பா உனக்காக எவ்வளோ வாங்கிட்டு வந்து எல்லாமே ரெடியாக இருக்குது. அவங்க வீட்டில் தான் நீ சாப்பிடணும்னு அவசியமே இல்லை. இந்த உனக்காக எவ்வளோ இருக்குது, நீ வா முதல்ல உட்காருமா. ஐயோ அம்மா பாவம்மா அவங்களாம், அவங்கள விட்டுட்டு சாப்பிட எனக்கு கஷ்டமாக இருக்குது. அவங்க ஆஃபீஸ் போயிட்டு வந்துடட்டும், அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாமே.
எப்பம்மா வர்றது? எப்போ நீ அது வரைக்கும் பேசாமல் இருக்குது? அந்த பையன் அது அவங்க அக்கா வீட்டில் சாப்பாடு முடிஞ்சிருக்கு. ஆனால் நீ கொஞ்சம் கூட சாப்பிடவே இல்லைன்னு சொல்கிற. வா அஞ்சு. இல்லைம்மா, சரவணா வந்துடட்டும். வந்ததுக்கப்புறம் நைட்டே சாப்பிட்டுக்கிறலாம். இப்போதைக்கு எனக்கு எதுவும் வேண்டாம். இதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேன், வேணாங்க வேணாங்க வேணாங்கன்னு. கேட்டிங்களா? எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கீங்க. அவங்க தான் அங்கே போயிட்டாங்களேங்க, எப்படிங்க இங்கே வந்து சாப்பிடுவாங்கன்னு. அதெல்லாம் அங்கே கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இங்கே கொஞ்சம் சாப்பிட்டுக்குவாங்க. நீங்கள் எங்கே எப்போ சாப்பிட்டாங்க சொல்லுங்கள்? எங்கே எப்போ சாப்பிட்டாங்க? எங்கேயும் இல்லை. சொல்கிறத கேட்கணும், கேட்குறதாவே இல்லை ஐடியா உங்களுக்கு.
சரி சரி, வாய் மூடு. எனக்கு இந்த சரவண தங்கச்சி, அந்த பிள்ளை பேர் என்னம்மா?
அந்த பிள்ளை பேர் சுபாப்பா.
சுபாவா? எனக்கு சரவண தங்கச்சி ஞாபகமாக தான் இருக்குது. ஃபோன் நம்பர் மட்டும் ஏதாவது கிடைச்சிச்சு வையே, ஃபோன் பண்ணி நல்லா திட்டி விட்ருவேன் அந்த பிள்ளைய.
ஐயோ, நீங்கள் வாட்டுக்கு திட்டி தொலைஞ்சிடாதீங்க, சரவண தம்பி வருத்தப்படும்.
என்ன வருத்தப்படுறாரு? இல்லை என்ன வருத்தப்படுறாருன்னு கேட்டேன். இதில் வருத்தப்பட ஒன்றும் இல்லை. அந்த பொண்ணை நான் எங்கேயும் பார்க்காம போக போகிறேன் சொல்லு? கண்டிப்பாக நேரில் பார்ப்பேன் பார்ப்பேன். ஏம்மா அஞ்சு, எனக்கு மனசே ஆறலை. இப்போ உடனே போய் அந்த பொண்ணை ரெண்டில் ஒன்று கேட்காம நான் விட போகிறது இல்லைம்மா. இப்போ அப்பா உடனே போயிட்டு அந்த பொண்ணை என்னன்னு கேட்டுட்டு நான் வந்துடுறேன். நீ எதுவும் நினச்சிக்காதீய. அம்மாட்ட பத்திரமா இரு. என்னம்மா? உன் புருஷன் என்ன நினச்சாலும் பிரச்சனை இல்லை எனக்கு. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் பொண்ணை எப்படி பேசலாம் அந்த பொண்ணு? எனக்கு இப்போதைக்கு அதுதான் பிரச்சனை. இப்போ நான் உடனே போய் கேட்டுட்டு உடனே வரேன். என்னம்மா?
அப்பா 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 வேண்டாப்பா. பா பெரிய பிரச்சனை பா.
பேசாம நீ இரு, நான் பார்த்துக்கிறேன்.
ஏங்க ஏங்க சொல்லாம சொல்லாம போறி அப்படியா? என்னடி இவரு, உங்க அப்பா அப்படி விறுவிறுவிறுன்னு போயிட்டு இருக்காரு மனுஷன். அட கடவுளே, என்னடி இது? இது ஒரு வம்பா போச்சு. புருஷன் வீட்டில் என்ன நடந்தாலும் வாயை வச்சுக்கிட்டு இருக்கணும்னு இல்லை உனக்கெல்லாம். இங்கே வந்து சொல்லிடுற, சொல்லிட்டேன். இந்தா கிளம்பிட்டாரு வம்புக்கு மகளுக்கு ஏற்றுக்கிட்டு. ஐயோ கடவுளே, நான் என்னத்தான் சொல்றதுன்னு தெரியல. போங்க அங்கிட்டு. என்னம்மா பேசுற? அப்பாவை நானாம்மா போ சொன்னேன் சொல்லு? அப்பாவை நானா போ சொன்னேன்? அவரா ஓடுறதுக்கு நான் என்னம்மா பண்றது? மழை வேற சோன்னு பெய்யுது. இந்த மழையில இந்த மனுஷன் என்ன ஒண்ணு போறாருன்னு தெரியல வேற.
யாரும்மா வீட்டில்? உங்களை தான். யார் வீட்டில் யார் இருக்குது? என்ன ஒருத்தரை கூட காணோம்.
அடடே, வாங்க வாங்க. எங்க அண்ணனோட மாமனார் மாதிரி தெரியுது. நீங்க தானா? என்ன ஒரு நாள் பார்த்தோம், அப்புறம் எப்படி எனக்கு அடையாளம் தெரியும்? வாங்க உக்காருங்கங்க. என்ன இப்பதான் உங்க பொண்ணும் என் அண்ணனும் வந்தாக உங்க வீட்டுக்கு வரோன்னு, நீங்க என்னடானா எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க? வாங்க, விருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டு போங்களாம், உக்காருங்க.
ஏம்மா, உன் வீட்டுக்கு விருந்து திங்கிறதுக்காக நான் ஒன்றும் வர கிடையாது. அதை முதல்ல கேளு. ஆமாம், என் பொண்ணு நீ என்ன நினச்ச? இல்லை என் பொண்ணை ஏமாத்தி இதுவும் உன் அண்ணனுக்கு கட்டி கொடுத்தனா? சொல்லுமா, என் பொண்ணை ஏமாத்தி இதுவும் கட்டி கொடுத்தனா? இல்லை இல்லை, என் பொண்ணை ஏமாத்தி இதுவும் உன் அண்ணனுக்கு நான் கட்டி கொடுக்கல. ஏமா?
சரி, இப்போ அதுக்கு என்ன? நீங்க எதை பத்தி இப்ப பேசுறீங்கன்னு எனக்கு புரியலையே. ஆமா, எதை பத்தி பேசுறீங்க சொல்லுங்க.
ஆமா ஆமா, உனக்கு எப்படி தெரியும் நான் எதை பத்தி பேசுறேன்னு? பப்பா இல்ல ஒன்றும் புரியாது. இங்க பாருமா, உன் அண்ணனுக்கிட்ட எல்லா விவரமும் சொல்லி என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி இந்த மாதிரி மாசமா இருக்காப்பா, உங்க அண்ணன் ஒத்துக்கிட்டாருமா, வேண்டானா விட்டுருப்பான்னு கூட சொன்னோம். ஆனா உங்க அண்ணன் ஒத்துக்கிட்டாரு. சரி பரவாயில்லைங்க, உங்க பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்க பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அவர் ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் சரின்னு நாங்க கல்யாணத்துக்கு முடிவே பண்ணணும்.
சரி, இப்போ அதுக்கு என்ன? உங்க பொண்ணு உடனே வந்து உங்ககிட்ட சொல்லிட்டாலோ அதான் வரைஞ்சு கட்டிக்கிட்டு என்கிட்ட சண்டைக்கு வரியலா?
ஏமா என் பொண்ணை மனசு கஷ்டப்படும்படி அப்படி பேசி அமுச்சு விட்ருக்கா? ஒரு உன் வீட்டுக்கு விருந்துக்கு வந்தா என் பொண்ணை இப்படிதான் கஷ்டப்படுத்தி அமுச்சு விடுவியா? சொல்லுமா. அந்த பிள்ளை வந்து கல்யாணம் ஆகி ரெண்டு மூணு நாள் தான் ஆகுது, நாலு நாள் தான் ஆகுது, வந்து ஓன்னு அழுக. எனக்கு எப்படி இருக்கும்? அப்ப எனக்கு ஒரு அப்ப எனக்கு எப்படிமா இருக்கும் மனசு? நம்ம பிள்ளை வந்து நம்மக்கிட்ட இப்படி ஓன்னு அழுதுகிட்டு இருந்தா சொல்லுமா.
அதுக்கு என்ன என்னங்க பண்ண சொல்றீங்க? நான் உள்ளதை தான் சொன்னேன். ஆமா, மாசமா இருந்துக்கிட்டு ஒண்ணுமே திங்கலங்குது. நான் அம்புட்டு செஞ்சு வச்சிருக்கேன், ஒண்ணுமே திங்கலனோன்னு எனக்கு கோவம் வந்துருச்சு. அதுக்கு தான் எங்க அண்ணனை பிடிச்சி திட்டி விட்டேன். ஏங்க, என்னதான் இருந்தாலும் இதுவே உங்க பையனுக்கு இந்த மாதிரி பொண்ணை கட்டி வச்சா ஒத்துப்பீங்களா? சொல்லுங்கங்க, ஒத்துப்பீங்களா? எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஏங்க, எங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆனது உண்மைதான். மறுநாளே அந்த பொண்ணு ஓடி போயிட்டா. சொல்லுங்க, எங்க அண்ணன் ஒரு நாள் கூட வாழ கிடையாது. ஆனா உங்க பொண்ணு அப்படியா? வேற ஒருத்தவங்களோட பிள்ளைய சுமந்துக்கிட்டு இருக்குது. அதை பிடிச்சி எங்க அண்ணன் கட்டி இருக்கு. அப்ப எனக்கு கோவம் வரும் இல்லைங்க. அப்பவே நான் எங்க அண்ணன் கிட்ட வேணாம் வேணான்னு தலையால அடிச்சுக்கிட்டேன். அவன் கேட்டானா? கேட்கவே இல்லை. கட்டுனா இதுதான் கட்டுவேன்னு கட்டுனா. இப்போ என்னங்க உங்களுக்கு? ஆமாங்க, உங்க பொண்ணை நான் பேசினேன் தாங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. இப்போ என்ன உங்களுக்கு சொல்லுங்க, இப்போ என்ன உங்களுக்குன்னு கேட்டேன்.
ஏமா இவ்வளோ தூரம் என் பொண்ணை பேசியிருக்க, ஏமா பேசுறேன்னு வந்து கேட்டா என்னையவே நீ மிரட்டி பேசுறியா? அந்த அளவுக்கு நீ பெரிய ஆளா? இங்க பாரு, இதுதான் உனக்கு லாஸ்ட். என் பொண்ணுக்கிட்ட இந்த மாதிரி பேசுற வேலையெல்லாம் வச்சுக்கிட்ட அவ்வளோதான். அந்த பையனே கட்டிக்கிட்டு சம்மதிச்சு கட்டிக்கிட்டு நல்லா வச்சிருக்கு. நீ அந்த பொண்ணை பையன்கிட்ட இதை இதே சொல்லி கெடுக்க பார்க்குறியா அவங்கள, அவங்க வாழ்க்கைய? ஒழுங்கா இருந்துக்கோ. எனக்கு மனசே கேட்கலாதான் உடனே கிளம்பி வந்துட்டேன்.
ஏங்க, எனக்கு என்ன பேசணுமோ அப்போ அதை தாங்க நான் பேசுவேன். நீங்கள் சொல்கிறதுக்காகலாம் பேசாமலாம் என்னால் இருக்க முடியாது. கிளம்புங்க நீங்கள்.
எப்பா பொண்ணாமாணி, ஒரு பெரிய மனுஷன் வந்து பேசுறாருன்னு கொஞ்சம் கூட மரியாதை கொடுத்து பேசாம உன் இஷ்டத்துக்கு பேசுற.
நான் இப்படி தாங்க பேசுவேன். எனக்கு இப்படி தான் பேச தெரியும். வேற எதுவும் எனக்கு பேச தெரியாது. வேற என்ன பண்ண சொல்கிறீங்க? ஆ சொல்லுங்க, வேற என்ன பண்ண சொல்கிறீங்க? உங்கள் பொண்ணு மேலே தப்பை வச்சுக்கிட்டு இப்படி நல்ல ஒரு நல்ல பையனுக்கு பிடிச்சி ஏமாற்றி கட்டி வச்சு போட்டு பேசுறீங்க பேச்சு.
ஏமாத்தியா? ஏமாத்தி நான் கட்டி வச்சேனா? இங்கேருமா, இவ்வளவு இது ஃப்ராடு பேசாத. உங்க அண்ணனுக்கு எல்லா விஷயமும் தெரியும். எல்லா விஷயமும் ஒன்று விடாம நான் சொல்லி தான் கல்யாணம் பண்ணி வச்சேன். நான் ஒன்றும் ஏமாத்தி என் பொண்ணை கட்டி வைக்கணும்னு அவசியமே எனக்கு கிடையாது. தேவையில்லாம நீ பேசிக்கிட்டு இருக்க.
ஏமாத்தி தாங்க ஏமாத்தி தாங்க கட்டி வச்சிங்க. இப்போ என்னங்க சொல்றீங்க? ஏன் எங்கள் அண்ணனை ஏமாத்தி எங்கள் அண்ணன் வாழ்க்கையை கெட்டு குட்டி சவரா போச்சு. ஒன்னத்துக்கும் இல்லாமல் ஆக்கிட்டீங்க எங்கள் அண்ணன் வாழ்க்கையை.
இங்க பாருமா, எங்களை ஏமாத்தி பண்ணி வச்சேன்னு சொல்லாத, உன் வாயை அழுகிடும் பாத்துக்க. இப்பெல்லாம் பொய் பேசாதம்மா, எல்லா விஷயமும் சொல்லிதாம்மா நாங்க பண்ணணும். ஏமா அப்படி பொய் பேசுற? ஆ, ஏன் இப்படி பொய் பேசுற? உனக்கு தெரியலன்னா தெரியலன்னு சொல்லு. உங்க அண்ணனுக்கு எல்லா விஷயமும் தெரியும். இதுக்கு மேல ஏதாவது பேசுனா அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வந்துருமா, சொல்லிட்டேன்.
போங்கங்க போங்க. இன்னைக்குன்னு இல்லை, என்னைக்கா இருந்தாலும் உங்க பொண்ணு அப்படிதான் நான் பேசுவேன். கிளம்புங்க முதல்ல.